அனை.
பொன்னாரும் தில்லை புலியூர் வெண்பாவிற்கு பன்னாளும் ஏத்திப் பணிகுவாம் நன்னாரி கக்கும் சர பூங்கடுக்கையானின்ற கற்பகக் குஞ்சர பூங்கழல். அனைவரையும் இந்த இனிய மாலை பொழுதிலே திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் மூலமாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நாம் மாதந்தோறும் பெரும்புலவர் மாரிமுத்து பிள்ளை அவர்கள் இயற்றிய திருப்புலியூர் வெண்பா என்கின்ற ஒரு அரிய வகை இலக்கியத்தை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். ஒரு சிறிய முன்னோட்டமாக நூறு வெண்பாக்களால் அமைந்த இந்த நூல் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் இருபத்தைந்து திரிபு என்ற வகையிலும், அடுத்த இருபத்தைந்து வெண்பாக்கள் யமகம் என்கின்ற வகையிலும், அடுத்த இருபத்தைந்து வெண்பாக்கள் சிலேடை திரிபு என்ற வகையிலும், கடைசி இருபத்தைந்து வெண்பாக்கள் சிலேடை, அதற்கு ஒரு உவமை, அதனோடு சேர்ந்த திரிபு என்று ஒரு மிக அருமையான ஒரு அமைப்பினை கொண்டு விளங்குகின்றது இந்த நூல். அதிலே ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு பாடலாக தொடர்ந்து நாம் அனுபவித்து வருகின்றோம். இன்றைய பொழிவிலும் இந்த நான்கு வகையிலிருந்தும் நான்கு பாடல்களாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக திரிபு என்கின்ற வகையினை நாம் பார்க்கும்பொழுது இந்த வெண்பாவிலே மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சிதம்பரத்தின் சிறப்பினையும் சிதம்பரம் நடராஜ பெருமானுடைய பொன்னம்பல நடனம் குறித்தும் நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். இதில் பிள்ளையவர்கள் சொல்றார், சிதம்பரத்திற்கு போகும்பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக போக வேண்டும் என்று சொல்கின்றார். ஏன் ஜாக்கிரதையாக போகணும்? இந்த சிதம்பரம் எப்பேற்பட்ட தலம் என்றால், நீங்கள் அந்த தலத்திற்கு போய் பாவம் செய்தாலும் சரி, புண்ணியம் செய்தாலும் சரி, அது ஒன்று பல கோடியாக பெருகும் தன்மை உடையது என்று சொல்கின்றார். நீங்கள் பாவம் செய்தாலும் சிதம்பரத்திலே ஒரு பாவம் செய்தாலும் அது பல கோடி மடங்காக பெருகும், ஒரு புண்ணியம் செய்தாலும் அது பல கோடி மடங்காக பெருகும். எனவே சிதம்பரத்திற்கு நீங்கள் போகும்போது மிகவும் கவனமாக போக வேண்டும். அங்கே சென்று புண்ணியத்தை மட்டுமே நாம் செய்ய வேண்டும் என்று சிதம்பரத்தின் தலத்தின் பெருமையை சொல்கின்றார். அதேபோல் அந்த தலத்திலே நின்று நடனமாடிக்கொண்டிருக்கின்ற பொன்னம்பலவாணரான சிவபெருமான் நான் மறைகளாலும் தேடி உணர முடியாத ஒரு இறைவனாகவும் பல வண்ணங்களைக் கொண்டும் பல உருவங்களாகவும் பல்வேறு வடிவங்களாகவும் விளங்குகின்ற ஒரு இறைவனாக இருக்கின்றார் என்று சிவபெருமானை குறித்தும் சிதம்பரத்தினை குறித்தும் சொல்லும்போது அதை வெண்பாவாக அமைத்து அதிலே ஒரு திரிபையும் சேர்க்கின்றார். எப்படி? சென்றே நலம் தீது செய்யில் ஒன்று கோடியதாய் பொன்றாது நீடும் புலியூரே என்று சொல்கின்றார். சென்றே நலம் தீது, இதில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட செய்யில் ஒன்று கோடியதாய், ஒன்று கூட கோடியாக மாறும். பொன்றாது நீடும் புலியூரே நின்றாடும் பொன்னம்பலவர், அங்கே நின்று நடனமாடிக்கொண்டிருக்கின்ற பொன்னம்பலவாணரான சிவபெருமான் புகழ் மறையினால் உணரா வண்ணம் பலவர் மனை என்று சொல்கின்றார். அங்கே நின்றாடும் சிதம்பரம் நடராஜ பெருமான், அந்த பொன்னம்பலத்திலே இருக்கின்றவர், புகழ்கின்ற நான்கு வேதங்களினாலும் தேடி அறிதற்கு முடியாத ஒரு இறைவனாக விளங்குகின்றார். நின்றாடும் பொன்னம்பலம், பொன்னம்பலவர் புகழ் மறையினால் உணரா வண்ணம் பலவர் மனை. வண்ணம் பலவர் என்றால் பல வகையாக நாம் பொருள் கொள்ளலாம். பஞ்ச வர்ணங்களை உடையவர் என்றும் சொல்லலாம், பலவித வடிவங்களை கொண்டவர் என்றும் சொல்லலாம். இப்படியாக விளங்குகின்ற சிதம்பரம் குறித்தும் நடராஜ பெருமான் குறித்தும் அவர்களுடைய சிறப்பினை திரிபு என்கின்ற வகையிலே அடக்கி அழகாக சொல்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். இரண்டாவது வகை யமகம். ஏற்கனவே நாம் சொன்னபடி யமகம் என்பது ஒரே வார்த்தை அடுத்தடுத்த அடிகளிலே வரும், ஆனால் வேறு வேறு பொருளை தரும் என்று நாம் பார்த்தோம். இங்கே நமக்கு சொல்ல வருகின்ற வரலாறு என்னவென்றால், துர்வாச முனிவர் சிதம்பரத்தில் இருந்தபோது அவருக்கு என்ன நடந்தது என்கின்ற வரலாற்றினையும், சிவபெருமான் அந்த திருமாலாலும் தேடி அறிய முடியாத ஒரு கடவுளாக இருக்கின்றார் என்று அவருடைய சிறப்பையும் சொல்கின்றார். முதலாவதாக துர்வாசருடைய கதைக்கு வருவோம். இந்த துர்வாச மகரிஷி மிகவும் பெயர் பெற்ற புகழ்பெற்ற ஒரு ரிஷியாக தேவலோகத்திலே வாழ்ந்து வருபவர். அவர் சிதம்பரம் நடராஜ பெருமானை தரிசிப்பதற்காக சிதம்பரத்திற்கு வருகின்றார். அப்படி வருகின்ற பொழுது பசி மயக்கம் தாள முடியாமல் மயங்கி விழுந்து விடுகின்றார். சிதம்பரத்திலே எனக்கு உணவளிக்க யாரும் இல்லையே என்று அவர் புலம்புவதை கேட்டு சர்வலோக நாயகியாக விளங்குகின்ற உமாதேவியார் தன்னுடைய உலக மக்களை தன்னுடைய குழந்தையாக பாவித்து போற்றுகின்ற உமாதேவியார் பசியோடு இருக்கின்ற துர்வாச, அதுவும் சிதம்பரத்தில் இருக்கின்ற என்னுடைய கணவரை காணச் சென்று பசியில் நீ வாடக்கூடாதே என்று உள்ளன்போடு உமாதேவியார் இறங்கி வந்து துர்வாச மகரிஷிக்கு உணவளித்து அவருடைய பசியை போக்குகின்றார். எப்படி திருஞான சம்பந்தருக்கு தாயாக இருந்து ஞானப்பால் ஊட்டி அவரை காத்தாரோ அதே போல துர்வாச மகரிஷியையும் காப்பா பசியிலிருந்து விடுவிக்கின்றார். இதுபோல் உமாதேவியார் அன்னம் புகட்டியது துர்வாச முனிவருக்கும் அதன் பிறகு திருஞான சம்பந்தருக்கும் என்று நாம் பார்க்கின்றோம். திருஞான சம்பந்தர் உமாதேவியாரை தரிசித்த பிறகு தோடுடைய செவியன் என்ற பாடலை பாடி அனைவருக்கும் சிவபெருமானுடைய உருவத்தையும் உமாதேவியாரையும் பற்றியும் சொல்கின்றார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று சிவபெருமானை நோக்கி பாடுகின்றார் திருஞான சம்பந்தர் ஞானப்பாலை உண்ட பிறகு. அதே போல இங்கே துர்வாச மகரிஷிக்கும் பசியை ஆற்றுகின்றார் உமாதேவியார். இந்த சம்பவத்தினையும் நமக்கு சொல்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். இரண்டாவதாக யமகத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த திருமாலும் தேடி அறிதற்குரிய கடவுளாக சிவபெருமான் இருக்கின்றார் என்று சொல்கின்றார். இந்த இரண்டு சம்பவங்களையும் சேர்த்து வெண்பாக எடுக்கும் பொழுது வான உலகேத்து துரு வாசர் பசி ஆற உமை போனகம் அளிக்கும் புலியூரே என்று சொல்கின்றார். வான உலகு ஏத்தும் துருவாசர் பசியார உமை போனகம் அளிக்கும் புலியூரே. போனகம் என்றால் உணவு. அந்த உணவளித்து காப்பாற்றிய சிதம்பரமே புலியூரே.
ஆன சன்னம் பத்து விதத்தார் நாடறியார் மேலோர்கள் நம்பத் துவிதத்தார் நாடு என்று வெண்பாவை முடிக்கின்றார். இதில் முதல் இரண்டு அடியிலே துர்வாசரின் பசியாற்றிய வரலாறு, அடுத்த இரண்டு அடியிலே வருகின்ற யமகம் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. என்ன சொல்கின்றார்? ஆன சன்னம் பத்து விதத்தார் நாடறியார் மோனத்தார் நம்பத்து விதத்தார் நாடு என்றால், சன்னம் பத்து விதத்தார், ஜன்மம் பத்து விதங்களை கொண்டவர் யார்? தசாவதாரத்தை மேற்கொண்ட திருமால். அப்பேற்பட்ட திருமால் நாட அறியார். சன்னம் பத்து விதத்தார், ஜன்மம் பத்து எடுத்த திருமால் நாடு அறியார், தேடுதற்கு அரிய பொருளாக இருக்கின்ற சிவபெருமானும். அது மட்டுமல்லாமல் மோனத்தார், சிவயோகிகளாக விளங்குபவர்கள் நம்பு அத்து விதத்தார் நாடு என்று வெண்பாவை முடிக்கின்றார். இந்த முதலிலே வருகின்ற சன்னம் பத்து விதத்தார் என்றால் ஜன்மம் பத்து உடையவர். அடுத்ததாக வருகின்ற மோனத்தார் நம்பத்து விதத்தார் என்றால் சிவயோகிகள் நம்புகின்ற அத்வித கலப்பை உடையவர். அத்விதம் என்றால் அத்வைதம் சித்தாந்தம் என்று சொல்வார்கள் சைவத்திலே. ஜீவனும் சிவனும் ஒன்றே, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே. துவைத்தம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் இரண்டு அல்ல ஒன்றே என்ற எதிர்மறை பொருளை தரக்கூடியது. இதனை சொல்லும் போதுதான் மாரிமுத்து பிள்ளை அவர்கள் மோனத்தார், மோனத்தார் என்றால் மௌன நிலையிலே இருக்கின் மௌனமான நிலையிலே இருக்கின்ற சிவனடியார்கள், சிவயோகிகள். இந்த மோனத்தார் நம்பு அத்துவிதத்தார், நம்பி பாதங்களை பற்றுகின்ற அத்துவிதத்தார். அத்துவிதத்தார் என்றால் அத்வைத்த கலப்பினை உடைய சிவபெருமான் வாழ்கின்ற தலமாக சிதம்பரம் விளங்குகின்றது என்று அழகாக இந்த நம்பத்து விதத்தார் நம்பத்து விதத்தார் என்ற ஒரே வார்த்தையை கொண்டு இருவேறு பொருட்களை கையாள்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். ஒரு நாள் சபையிலே அதிமதுர கவிராயரும் காளமேக புலவரும் இருக்கின்றார்கள். இந்த இருவருக்குள்ளுமே ஒரு சண்டை வருகின்றது. அப்போ அதிமதுர கவிராயர் சொல்றார் காளமேக புலவரை பார்த்து, திருமாலுடைய பத்து அவதாரங்களை ஒரே வெண்பாவில் நீ சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அதிமதுர கவிராயர் காளமேக புலவரை பார்த்து, காளமேகமே, பத்து அவதாரங்களை ஒரு வெண்பாவில் நீ அடக்கி காட்டுவாயா என்று கேட்கின்றார். அதற்கு காளமேகம் சொல்கின்றார், ஒரு வெண்பாவில் என்ன, அரை வெண்பாவில் அடக்கி காட்டுகிறேன் என்கின்றார். ஒன்று கூட எனக்கு வேண்டாம், அரை வெண்பாவில் நான் என்னால் பத்து அவதாரங்களை சொல்ல முடியும் என்று சவால் விடுகின்றார். அதிமதுர கவிராயர் அப்படி என்றால் நீ எழுதி காமி என்று சவாலை ஏற்றுக்கொள்கின்றார்.
காளமேகம் மிக அழகாக அந்த வெண்பாவை அமைக்கின்றார். இறைவனுடைய பத்து அவதாரங்களை அரை வெண்பாவிலே, அரை வெண்பா என்றால் குறள் வெண்பா, கடைசி இரண்டு அடியிலே முடித்து விடுகின்றார். எப்படி? மெச்சு புகழ் வேங்கடவா வெண்பாவில் பாதியில் என் இச்சையில் உன் ஜென்மம் உரைக்கவா என்று முதல் இரண்டு அடியை எடுக்கின்றார். இதற்கு பொருள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, நேரடியாகவே பொருள் வருகின்றது. மெச்சு புகழ் வேங்கடவா, திருமலையிலே இருக்கின்ற வெங்கடேச பெருமானே, வெண்பாவிற் பாதியில், பாதி வெண்பாவிலே என் இச்சையில் உன் ஜென்மம் உரைக்கவா, உன்னுடைய அவதாரங்களை நான் சொல்லவா. எப்படி? மச்சாக்கூர் மாகோலா சிங்காவா மாராமா ராமாரா மாகோபா லாமாவா வாய் என்று வெண்பாவை முடிக்கின்றார். இதை நாம் கேட்கும்போது வேடிக்கையாக இருந்தால் கூட பதம் பிரித்து பார்த்தால் பத்து அவதாரங்களும் இந்த அரை வெண்பா வெண்பாவில் அடங்குவதை நாம் பார்க்கலாம். மச்சா, கூர்மா, கோலா, சிங்கா, வாமா, ராமா, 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 கோபாலா மா ஆவாய் என்று முடிக்கின்றார். இதிலே மச்சா என்றால் மச்சாவதாரம், கூர்மா தெரியும் உங்களுக்கு, வராகம் அதுதான் கோலம், மச்சா கூர்மா கோலா, சிங்கா நரசிம்மம், வாமா வாமன அவதாரம், அடுத்து ராமா ராமர், அடுத்த ராமர் பரசுராமர், அடுத்த ராமர் பலராமர். மூன்று ராமர்களையும் ஒன்றே அடக்கி ஒன்றிலே அடக்கிவிட்டார். ராமா ராமா ராமா. பிறகு கோபாலா, கோபாலா என்றால் கிருஷ்ணர். மா ஆவாய் என்றால் இனி நீ மா ஆவாய் என்றால் கல்கியாக அவதாரம் எடுக்க இருக்கின்றாய் என்று எதிர்காலத்தையும் சொல்லி முடித்து விட்டார். எப்படி மெச்சு புகழ் வேங்கடவா வெண்பாவிற் பாதியில் என் இச்சையில் உன் ஜென்மம் உரைக்கவா மச்சா கூர்மா கோலா வா சிங்கா வாமா ராமா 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 கோபாலா மா ஆவாய் என்று வெண்பாவை அரை வெண்பாவிலே திருமாலுடைய பத்து அவதாரங்களை அடக்கி முடித்து விடுகின்றார் காளமேக புலவர். அவையோர்கள் அவருடைய திறமையை எண்ணி வியக்கின்றார்கள். இதுபோல திருமாலுடைய பத்து அவதாரங்களை கொண்டு கவி புலவர்கள பலர் விளையாட்டை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதிலே மாரிமுத்து பிள்ளை அவர்களும் நமக்கு சிவனுடைய சிறப்பை பற்றி சொல்லும்போது சன்னம் பத்து விதத்தார் நாடறியார் மோனத்தார் நம்பு அத்து விதத்தார் நாடு என்று யமகமாக அமைத்து மிக அழகாக கொடுத்திருக்கின்றார். மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது சிலேடை, அதற்கு ஒரு திரிவு. இங்கே சிலேடையை பற்றி சொல்லும்போது தேவர்களுக்கும் பிறகு திருமாலுக்கும் சிலேடை.
சிதம்பரத்திலே இருக்கின்ற ஆலயத்திற்கும் திருமாலுக்கும் எப்படி சிலேடை வருகின்றது என்றால், தெள்ளிமையோர் போற்றுதோறும் தேம்பொழில்தோறும் என்று சொல்கின்றார். இந்த நடராஜ பெருமானை தரிசிப்பதற்காக இமையவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த தேவர்கள் போற்றி பாடுவதற்கு வரும்பொழுது அவர்களோடு சேர்ந்து பாடு போற்றி வணங்குவதற்காக திருமாலும் இறங்கி வருகின்றாராம் என்று நாம் சிதம்பரத்திலே நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் தெள்ளிமையோர் போற்றுதோறும். தெள்ளிமையோர் என்றால் உயர்ந்த தேவர்கள், அவர்கள் போற்றுந்தோறும் யார் வருகின்றார்கள்? கனிச்சம் புள்ளி வரும் மால்சேர் புலியூர் என்று சொல்கின்றார். இந்த தேவர்கள் போற்றி வணங்கும் பொழுது அவர்களோடு சேர்ந்து கருட வாகனத்திலே திருமால் வருகின்றார். இதைத்தான் புள்ளி வரும் மால் சேர், புல் என்றால் பறவை, அந்த கருடனின் மீது ஏறி வருகின்ற புள்ளேறி வரும் மால் சேர் புலியூரே, தெள்ளிமையோர் போற்றுதோறும் புள்ளி வரும் ஆள் சேர். அது மட்டுமல்லாமல் சிலேடையாக இன்னொரு பொருளை பார்க்க வேண்டும் என்றால், தேம் பொழில் தோறும், இந்த தில்லையிலே இருக்கின்ற சோலைகளிலே ஆலமரங்களிலே பழங்கள் வளர்ந்திருக்கின்றதாம். அந்த பழங்களிலே சின்ன சின்னதாக சிகப்பு நிறத்திலே புள்ளி விழுந்திருப்பதை நாம் பார்த்திருப்போம். இந்த பழங்களின் மேல் புள்ளி உருவாகும், அதற்கு செம்புள்ளிகள் என்று சொல்வார்கள். இதை சொல்லும் போது மாரிமுத்து பிள்ளை அவர்கள் தேன் பொழில்தோறும் கனிச்செம் புள்ளி வரும் ஆள் சேர் புலியூரே. முதலிலே வந்தது புள்ளிவரு மால் சேர் புலியூர் என்றால் கருட வாகனத்திலே ஏறி வந்த திருமால் என்றும், அடுத்ததாக வருகின்றதிலே தேம்பொழில்தோறும் அந்த சோலைகளிலே செம் புள்ளி வரும் ஆள் என்றால் அந்த செம்புள்ளி உருவாகின்ற ஆலமரத்தின் பழங்களை உடைய புலியூரே, புள்ளிவரு மால் சேர் செம்புள்ளி வரும் ஆள் சேர் என்று நாம் பிரித்து பொருள் கொண்டால் மிக அழகாக சிலேடையாக அமைவதை நாம் பார்க்கின்றோம். தெள்ளிமையோர் போற்றுதோறும் தேம்பொழில்தோறும் கனிச்சம் புள்ளி வருமால் சேர் புலியூரே, வெள்ளி சைலத்திருப்பார் சனிப்பிறப்பில் என்னை பயிலத்திருப்பார் பதி என்று சிவபெருமானுடைய சிறப்பை சொல் திரிபாக சொல்கின்றார். வெள்ளி சைலத்திருப்பார் என்றால் வெள்ளிமலையான கைலை மலையிலே அமர்ந்திருப்பவர். எப்பேற்பட்டவர் அவர்? சனிப்பு இறப்பில் என்னை பயிலத் திருப்பார் பதி. இந்த சனிப்பு இறப்பு என்றால் ஜனனம் மரணம் என்கின்ற இந்த லௌகிக வாழ்க்கையிலே என்னை உழலச் செய்யாமல் என்னை காப்பாற்றி முக்தி தருகின்ற சிவபெருமான் என்று மிக அழகாக பாடுகின்றார். தெள்ளிமையோர் போற்றுதோறும் தேம்பொழில்தோறும் கனிச்சம் புள்ளி வருமால் சேர் புலியூரே, வெள்ளி சைலத்திருப்பார் சனிப்பு இறப்பில் என்னை பயிலத்திருப்பார் பதி. இந்த சைலத்திருப்பார் பயிலத்திருப்பார் என்ற அடுத்தடுத்த அடிகளிலே திரும்பி வருவதை நாம் பார்க்கின்றோம். வெள்ளி சைலத்து இரு, சைலம் என்றால் மலை, வெள்ளி சைலம் என்றால் வெள்ளிமலை என்று அழைக்கப்படுகின்ற கைலாய மலை. அந்த வெள்ளி சைலத்திலே இருப்பார். சனிப்பு இறப்பில் என்னை, இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற பந்தத்திலே உழல விடாமல் என்னை பயிலத்திருப்பார் பதி, என்னை காப்பாற்றுகின்ற சிவபெருமான் வாழ்கின்ற ஊராக புலியூர் இருக்கின்றது என்கின்ற அழகான ஒரு சிலேடையும் திரிவும் கலந்த வெண்பாவினை அமைத்துக் கொடுக்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். இது மூன்றாவது வகை. நான்காவது வகை சிலேடை, அதற்கு ஒரு உவமை, அதன் பிறகு திரிபு. இங்கே பார்க்கும் பொழுது தேவேந்திரனுக்கும் சிதம்பரத்திற்கும் உள்ள சிலேடை. இந்த தேவேந்திரன் உல தேவலோகத்திலே இருந்து கொண்டு வெள்ளை வாரணம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஐராவதம் என்று சொல்லப்படுகின்ற வெள்ளை யானையை வழிநடத்தி வழி அதன் மேல் ஏறி வாகனமாக பயன்படுத்தி அமர்ந்து மேகக்கூட்டங்களை வழிநடத்தி செல்கின்றானாம். இது தேவேந்திரனுடைய சிறப்பு. தேவலோகத்திலே வெள்ளை யானை மீது அமர்ந்து மேகக்கூட்டங்களை வழிநடத்துகின்றான். இது தேவேந்திரன். இங்கே சிதம்பரத்திலே குளத்திலே ஆமை இருக்கின்றது, அதிலே சங்கம் இருக்கின்றது. அதனால் இந்த குளத்திற்கும் இந்திரனுக்கும் சிலேடை எப்படி என்று பார்த்தோமேயானால், மாகம் அமைந்து ஆமை வெள்ளை வாரணம் ஊர்ந்தோட மக போகி நிகராகும் புலியூரை என்று வெண்பா எடுக்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். மாகம் அமைந்து ஆமை வெள்ளை வாரணம் ஊர்ந்தோட என்று சொல்கின்றார். அதாவது ஒரு குளத்திலே நீர் நிரம்பி இருந்து அதிலே ஆமைகளும் ஊர்ந்து ஓடுகின்றன. வெள்ளை வாரணம் என்றால், வாரணம் என்ற தமிழ் சொல்லுக்கு இரண்டு பொருள்கள், ஒன்று யானை, மற்றொன்று சங்கு. சிதம்பரத்தில் இருக்கின்ற திருக்குளத்திலே நீர் நிரம்பி இருக்கின்றது, அதை ஆமைகள் விளையாடுகின்றன, வெள்ளை நிற சங்குகளும் மிகுந்திருக்கின்றன.
அதனால் மாகம் அமைந்து ஆமை வெள்ளை வாரணம் ஊர்ந்து ஓட என்று இந்த குளத்திற்கு சிலேடையாக குளத்திற்கும் தேவேந்திரனுக்கு சொல்லும்பொழுது மாகம் அமைந்து மை வெள்ளை வாரணம் ஊர்ந்தோட. மாகம் அமைந்து என்றால் தமிழிலே ஒரு பொருள் குளத்திலே நீர் நிரம்பி இருக்க பெற்று என்றும், மற்றொன்று மாகம் அமைந்து என்றால் சிறந்த தேவலோகத்திலே அமைந்து. மை என்ற சொல்லுக்கு மேகம் என்று ஒரு பொருள் இருக்கின்றது. மாகம் அமைந்து ஆமை வெள்ளை வாரணம் என்று குளத்திற்கும், மாகம் அமைந்தாம் மை என்று நாம் பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். தேவலோகத்திலே அமைந்து மை வெள்ளை வாரணம், மை என்று சொல்லப்படுகின்ற மேகத்தை வழிநடத்தி வெள்ளை வாரணமான இந்த ஐராவதம் என்கின்ற யானையின் மீது அமர்ந்து கொண்டு வலம் வருகின்ற தேவேந்திரன். எனவே ஆமையும் வெள்ளை வாரணம் என்ற வார்த்தையை கொண்டு தேவேந்திரனுக்கும் சிதம்பரத்தில் இருக்கின்ற குளத்திற்கும் சிலேடை அமைக்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். மாகம் அமைந்து ஆமை வெள்ளை வாரணம் ஊர்ந்தோட மக போகி நிகராகும் புலியூரே. போகி என்றால் தேவேந்திரன் என்று ஒரு பொருள். தேவேந்திரனுக்கு நிகராகும் புலியூரே. ஸோ இந்த சிலேடை வருகின்றது. இந்த சிலேடைக்கு நிகராக ஒரு உவமையை சொல்கின்றார்கள். இந்த இந்திரனுக்கு நிகரான சிதம்பரமே என்று சொல்கின்றார்கள். அதற்கு பிறகு திரிபு பற்றி சொல்லும்போது தோகை மயில் புள்ளேறி வருவார் போத மழலை குவந்தார் வெள்ளேறி வருவார் வீடு என்று வெண்பாவை முடிக்கின்றார் மாரிமுத்து பிள்ளை. என்ன சொல்ல வருகின்றார்? தோகை மயிலான பறவையின் மீது ஏறி வருகின்ற அந்த முருகப்பெருமானுடைய மழலை மொழியை கேட்டு மகிழ்ச்சி அடைகின்ற சிவபெருமான் ரிஷபாரூடராய் காட்சியளிக்கின்ற சிதம்பரமே என்று சொல்கின்றார். தோகை மயில் புள்ளேறி வருவார் போத மழலைக்கு உவந்தார். அந்த தோகை மயில் கொண்ட முருகப்பெருமான் மீது மயில் மீது அமர்ந்து வருகின்ற அந்த முருகப்பெருமானுடைய மழலை மொழியை கேட்டு மனம் உவந்து மகிழ்கின்ற சிவபெருமான் வெள்ளேறி வருவார் வீடு. வெள்ளேறி வருவார் என்றால் அந்த வெள்ளியினால் அமைந்த ரிஷப வாகனத்திலே அமர்ந்து வலம் வருகின்ற சிவபெருமான் வாழ்கின்ற வீடாக சிதம்பரம் இருக்கின்றது என்று சொல்கின்றார். இந்த புள்ளேறி வருவார் வெள்ளேறி வருவார் என்று நாம் திரிவாக வருவதை நாம் பார்க்கின்றோம். இந்த முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த கோலத்திலே வருவதை எத்தனையோ புலவர்கள் வர்ணித்திருந்தாலும் கூட நான் மிகவும் ரசித்த ஒரு இடம் திருப்புகழிலே. இந்த திருப்புகழிலே அருணகிரிநாதர் அவர்கள் முருகப்பெருமானை பற்றி பாடும் பொழுது தேவேந்திர சங்க வகுப்பு என்ற வகுப்பிலே, அது மட்டுமல்லாமல் பூத வேதாள வகுப்பு என்ற வகுப்பிலும் கூட முருகப்பெருமான் மயில் மீது ஏறி வருகின்ற காட்சியை பற்றி சொல்லும் பொழுது இந்த ஞானப்பழத்திற்கு முருகனுக்கும் விநாயகனுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த போட்டியிலே விநாயக பெருமான் வெற்றி பெற்று முருகப்பெருமான் தோற்றதாக நாம் புராணத்திலே பார்க்கின்றோம். ஆனால் அருணகிரிநாதர் முருகப்பெருமான் மீது கொண்ட அதீத பக்தியினாலே அந்த போட்டியில் கூட முருகப்பெருமான் தோற்றதாக அவர் சொல்வதற்கு அவருக்கு மனம் வரவில்லை. அதிலே கூட முருகப்பெருமான் வெற்றி பெற்றதாக அதை மாற்றி சொல்கின்றார். எப்படி? இந்த அழகிய சந்தம் அமைந்த அந்த பூதவேதாள வகுப்பு என்கின்ற பாடலை பற்றி அவர் சொல்லும் பொழுது, வாரணமுகன் தனது தாதையை வலம் சுழல வாகை மயில் கொண்டுலகு சூழ்நொடி வரும் குமரன் என்று சொல்கின்றார் அருணகிரிநாதர். வாரணமுகன், அந்த விநாயக பெருமான் தன் தாதையை வலம் சுழல, தாய் தாய் தந்தையரை வலமாக வர, மயில் மீது ஏறி அமர்ந்து உலகத்தை சுற்றி வரச் சென்ற முருகப்பெருமான் ஒரு நொடியிலே வந்து விட்டாராம். இப்போது ஒருவரை பற்றி நாம் ஒப்பிட்டு பேசும்போது எப்படி சொல்வோம்? இவர் நல்லா தான் நடிச்சிருந்தார், ஆனால் இவர் இன்னும் நல்லா பண்ணியிருந்தார் அப்படின்ட்டு குறைவாக செய்தவர்களை முதலில் சொல்லிவிட்டு நன்றாக செய்தவரை அடுத்ததாக நாம் சொல்வது நம் வழக்கம். அந்த பையன் நல்லா தாங்க நடிச்சிருந்தான் படத்தில், ஆனால் இவர் நடிப்பு அதை மிஞ்சி இருந்தது. என்னதான் அவன் நல்லா பேசியிருந்தா கூட இவனுடைய பேச்சுக்கு அது ஈடாக இல்லையே. என்னதான் அவன் பெரிய கவிஞராக இருந்தால் கூட இவருடைய கவிதைக்கு அது ஈடாக இல்லையே என்று நாம் சொல்லும் பொழுது, முதலிலே ஒருவரை பற்றி சொல்லும் பொழுது அவரை குறைத்தும் இரண்டாவதாக சொல்பவரை நாம் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது போற்றியும் சொல்வதுதான் வழக்கம். இதைத்தான் அருணகிரியார் ரொம்ப அழகாக செய்கின்றார். வாரணமுகன் தனது தாதையை வலம் சுழல வாகை மயில் கொண்டு உலகு சூழ் நொடி வரும் குமரன் என்று சொன்னார். இந்த விநாயக பெருமான் தன்னுடைய தந்தையை வலம் வந்து கொண்டிருந்த பொழுது தன்னுடைய மயிலின் மீது ஏறி அமர்ந்து உலகத்தை ஒரு நொடியில் சுற்றி வந்த முருகப்பெருமான் வெற்றி பெற்றான் என்று அந்த முருகப்பெருமான் மீது கொண்ட ஆழ்ந்த பக்தியினாலே அருணகிரிநாதர் இதுபோல் நமக்கு முருகப்பெருமானை குறித்து சொல்கின்றார். எனவே இந்த தோகை மயில் மீது ஏறி முருகப்பெருமான் வலம் வருகின்ற காட்சியை பல புலவர்கள் பல வகையாக வர்ணித்திருக்கின்றார்கள். அதிலே மாரிமுத்து பிள்ளை அவர்கள் மிக அழகாக தோகை மயில் புள்ளேறி வருவார் போதமழலை குவந்தார் வெள்ளேறி வருவார் வீடு என்று நமக்கு முருகப்பெருமானுடைய சிறப்பினையும் அவருடைய மழலை மொழிக்கு மகிழ்ந்து சிவபெருமான் களிகூர்ந்ததையும் ரிஷப வாகனத்திலே காட்சியளிக்கின்ற நடராஜ பெருமான் குறித்தும் நமக்கு மிக அழகாக மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். இதுபோல இன்னும் பல சுவையான செய்திகளோடும் பல அறியப்படாத வரலாற்று செய்திகளோடும் அடுத்த பொழிலே பொழிவிலே உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் இல்லம் தேடி வருகின்றார் தில்லை அம்பலவாணர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.